பிரியாணி என்ன டேஸ்டா இருக்கு. சிக்கன் 65யும் சூப்பரா இருக்கு.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ.
என்னங்க இப்படி கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கீங்க? சிக்கன் பிரியாணியை நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம்னு அப்பவே சொன்னோம்ல, நீங்க தான் கேட்கல. இப்ப என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், முன்னாடி உட்காந்துக்கிட்டு கதறி கதறி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கீரு. இந்தாங்க, நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம் டீ chinna ponnu.
பிரியாணியை நிம்மதியா என்ன சாப்பிட விடுதீரா? இப்படி கதறிட்டு கிடந்தீருன்னா அப்புறம் எனக்கெல்லாம் வயிறு வலிக்கும்.
இடி chinna ponnu, நான் பிரியாணிக்காகலாம் இப்படி கண்ணீரை விட்டு கதறல. என் நிலைமைய நினைச்சுதான் டீ இப்படி கதறிட்டு கிடக்கேன். என் நண்பனுக்கு கொடுத்த வாக்கை என்னால காப்பாத்த முடியலையேன்னு எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
ஆபீஸ்க்கு போயிட்டு வந்ததுல இருந்து இதையே தானே சொல்லிட்டு கிடக்காரு. இவர் என்னமும் சொல்லிட்டு போட்டும், நம்ம நிம்மதியா ரசிச்சு ருசிச்சு பிரியாணியை சாப்பிடுவோம். சிக்கன் பிரியாணி என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட். ஏங்க எப்பவுமே நீங்க பிரியாணி வாங்கிட்டு வருவீங்கல்ல, அதை விட இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்குங்க.
ஆமா chinna ponnu, இது கொஞ்சம் விலை கூடின பிரியாணி, அதான் நல்ல டேஸ்டா இருக்கு.
காலையில இருந்து என்கிட்ட சொன்னீரு, மாச கடைசி என்கிட்ட துட்டு ஒண்ணு இல்ல, காய்கறி வாங்குறதுக்கு கூட ரூபாய் இல்லைன்னு சொன்னீரு. இப்ப எப்படி விலை கூடுன பிரியாணியை வாங்கிட்டு வந்திருக்கீரு?
chinna ponnu, இந்த பிரியாணியை நான் வாங்கலடி.
அப்புறம் எப்படிங்க உங்க ஆபீஸ்ல எல்லாருக்கும் கொடுத்தாங்களோ?
இல்லடி, இந்த பிரியாணி என் நண்பர் ரமேஷ் தான் எனக்கு வாங்கி தந்தா.
யாருங்க, ரமேஷ் அண்ணனா?
ஆமாடி, என் மாப்பிள்ளை ரமேஷ் தான் என்கிட்ட இந்த பிரியாணியை வாங்கி கொடுத்தான்.
எங்க ரமேஷ் அண்ணன் உங்க ஃப்ரெண்டு, உங்க மாப்பிள்ளை வேற. அவரை வாங்கி கொடுத்த பிரியாணியை இப்படி சாப்பிடாம இப்படி கதறிட்டு கிடக்கீரு, கொஞ்சமாவது எடுத்து சாப்பிடுங்க.
ரமேஷ் எனக்காக இந்த பிரியாணியை வாங்கி தரலடி, உன்கிட்ட தர சொல்லிதான் டி என்கிட்ட வாங்கி கொடுத்தா.
என்னங்க சொல்லுவீங்க, ரமேஷ் அண்ணன் எனக்காக இந்த பிரியாணியை வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமாட்டி, அவன் எதுக்கு வாங்கி கொடுத்தாம்னா இதுக்குதான் டி வாங்கி கொடுத்தா.
ரமேஷ் அண்ணனுக்கு நல்ல சோழிதாங்க. உங்க தங்கச்சி போன வாரம் பூரா நம்ம வீட்டுல இருக்கணும்னு டிவியை வாங்கி கொடுத்தாரு. இந்த வாரம் என்னடான்னா எனக்கு பிரியாணியை வாங்கி கொடுத்து உங்க தங்கச்சியை இந்த வாரம் ஃபுல்லா எங்கே இருக்க வைக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ?
ஆமாட்டி chinna ponnu, என் ஃப்ரெண்டு அப்படி நினைச்சுதான் டி உனக்கு மட்டும் ஸ்பெஷலா பிரியாணியை வாங்கி கொடுத்தா. ஆனா அத உன்கிட்ட சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே என் தங்கச்சிய வேனேத்தி அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டேட்டி. நாளைக்கு நான் ஆபீஸ்க்கு போகும்போது என் மாப்பிள்ளை முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? அவன் என்ன மலையளவு நம்பி இருப்பான, அவனுக்கு நான் இப்ப நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேனே.
அட கிறுக்கு மனுஷா, தங்கச்சிய மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சு அவளை வாழ வைக்கிறதுக்கு இல்ல, மாப்பிள்ளை சொன்னா மண்ணாங்கட்டி சொன்னான்னு அவளை இங்கேயே வச்சுக்கிடலாம்னு பாத்துக்கிட்டு இருந்தீரோ?
இந்த ஒரு வாரம் மட்டும்தானே என் தங்கச்சிய நம்ம வீட்லயே இருக்கட்டும்னு என் மாப்பிள்ளை சொன்னா.
ஆமா, பெரிய பொல்லாத மாப்பிள்ள ஒவ்வொரு வாரமா இதே கதையத்தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ரமேஷ் அண்ணன் சரியான ஆளுதான், சரியான சுயநலம் முடிச்சவர். அவர் மட்டும்தான் நிம்மதியா இருக்கலாமோ? ஏன் நாளா நிம்மதியா இருக்க கூடாதா? எப்பாடா, எப்படியோ இவங்க பேச்செல்லாம் கேட்டு அவளை இங்கே இருக்க வைக்காம எப்படியோ வேனை ஏத்தி மாமியார் வீட்டுக்கு அனுப்பியாச்சு. இந்நேரம் மாமியார் வீட்டுல போய் சேர்ந்துருப்பா. கடவுளே, கூடிய மட்டும் அவ இந்த பக்கம்லாம் வந்துடப்படாது, மாமியார் வீட்டிலேயே கிடக்கட்டும். <laughs> ஏங்க, சிக்கன் பிரியாணி, அதுவும் சிக்கன் 65ஓட சாப்பிடுறது எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா?
நீ சாப்பிடுடி.
சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன், கண்ணு தெரியலையா?
நாளைக்கு ரமேஷ் கிட்ட ஆபீஸ்ல எந்த முகத்தை வச்சு பேச போறேன்?
இதே முகத்தை வச்சுதான் பேசணும். அப்படி அவருக்கு பிடிக்கலையா வேற முகம் மூடி போட்டு பேசுங்க.
இவா ஒருத்தி, நான் ஒரு நம்பிக்கை துரோகி.
சரியான மனுஷன்தான் இவர். அழறத பார்த்தா வருத்தப்படவா இல்லைன்னா சிரிக்கவானே ஒண்ணும் புரியல. ஆமா, எங்க மாமியார் யார்கிட்டயோ உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சவுண்டு கேட்க, அதுவும் என்ன பத்தி பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு. என்ன வாரேன் மாமியார.
என்ன பரிமளா, நல்லா கலகலான்னு பேசுவியா? உன் மவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டான்னு சோகத்துல இருக்கியோ? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல பங்கஜம். ஒண்ணு இல்லன்னு வாய் தான் சொல்லுது, ஆனா மனசார கஷ்டப்படுதேன்னு உன் முகமே காட்டி கொடுக்க. உன் மவ வீட்டுல இருக்கும்போது வீடே கலகலான்னு இருந்துச்சு.
சவுண்டு கேட்கும் போதே நினைச்சேன், பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டி வந்துட்டாவளோ கதை பேசுறதுக்கு.
உன் மருமவ ரொம்ப திமிரு பிடிச்சவதான். உன் மருமவ தான் உன் மவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சாலாமே. நான் நார்வேல் வரைக்கும் போயிட்டு பாத்துக்க, எனக்கு தெரியாதுல்ல. நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். நம்ம பக்கத்து வீட்டு கோமதி தான் என்கிட்ட இந்த விஷயத்தை சொன்னா பாத்துக்க. ஆமா, என்னத்த செய்ய, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுல நடக்கு. மேனகா அவ பாட்டுக்கு வீட்டுல இருந்தால உலக தின்னுக்கிட்டு பக்கத்து வீட்லயும் பாடு பேசிக்கிட்டு நல்லா தானே இருந்தா. திமிரு பிடிச்ச உன் மருமவ வீட்டுல அவ இருந்தாலும் இவளுக்கு பிடிக்காதுல்ல, அதான் வேனை ஏத்தி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கா.
எல்லாருக்கும் என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? மேனகாவ அவ மாமியார் வீட்டுக்கு தானே அனுப்பி வச்சேன். என்னமோ நான் அவ மகளை கொண்டு எங்கனையா கொண்டு தள்ளுன மாதிரில பேசிக்கிட்டு இருக்காவோ.
ஆமா பங்கஜா, என் மவ இன்னும் 2-3 நாள் அவ பாட்டுக்கு இருந்திருப்பா. மருமவ இருக்காளா, மருமவ அவ தான் அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டா. வேற என்ன செய்ய? ஏன் உன் மவளை நீ மாமியார் வீட்டுக்கு போகாத இங்க இருன்னு நீ சொல்ல வேண்டியதானே? என் பேச்சுங்க யாரு கேக்கா? இங்க பாரு பரிமளா, நீ மாமியாரா இருந்தா தான் அவளும் ஒழுங்கா வாழை சுருட்டிக்கிட்டு வீட்டுல இருப்பா. இல்லன்னு வச்சுக்க உன் மருமவ தையத்தக்கா தையத்தக்கான்னு ஆடி விடுவா ஆடி.
இவ ரெண்டு பேருக்கும் என்ன பத்தியே குறை சொல்றதுன்னு வேலை, வேற யார பத்தியும் பேசவே மாட்டாவுல்ல. இதே நீங்க ரெண்டு பேரும் என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
பங்கஜம், என் மருமக வந்திருக்கா பாரு. அத்தாடி, இவ்வளவு நேரம் நாங்க பேசிக்கிட்டு இருந்ததை ஒளிஞ்சு நின்னு கேட்டிருப்பாளோ? நாம சமாளிப்போம். பரிமளா, நான் சொன்ன பத்தியா உன் மருமகளுக்கு 100 ஆயுசு. இப்பதானே அவளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமா பங்கஜம், இப்பதானே அவளை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தோம். எம்மாடி chinna ponnu, உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க பரிமளா கொடுத்து வச்சிருக்கா. அப்படிதானே பரிமளா? ஆமா மருமகள, உன்ன மாதிரி மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
இதே எனக்கு புகழ்ச்சி பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும் மருமகள, இருந்தாலும் உன்னை பத்தி பெருமையா பேசாம இருக்க முடியுமா? மேனகாவுக்கு நல்ல புத்திமதி எல்லாம் சொல்லி அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சியாமே. அதான் உங்க மாமியார் கிட்ட உனக்கு நல்ல மருமக தான் வாச்சிருக்கான்னு சொல்லிட்டு போகலாம்னு வந்த பத்துக்க.
அப்படின்னா இவ்வளவு நேரமா ரெண்டு பேரும் என்ன பத்தி பெருமையா தான் பேசிக்கிட்டு இருந்தியோ?
ஆமா சின்ன பொண்ணு. ஆமான்னு சொல்லியும் என் மருமவ முழிக்க முழி சரியில்லையே. ஒருவேளை நானும் பங்கஜமும் இவ்வளவு நேரமா இவளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தது கேட்டிருப்பான்னு நினைக்கேன். அதான் இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த குடும்பத்துக்கே நீதான் மகாராணி, செல்ல பிள்ளை, மாமியாருக்கு ஏத்த நல்ல மருமவாணி. உன்னை பத்தி தான் சின்ன பொண்ணு உன் மாமியார் கிட்ட இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருந்தேன். பங்கஜம் ரொம்ப ஓவரால உருட்டிக்கிட்டு இருக்கா.
அப்படியா பங்கஜ பாட்டி, என்ன பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேளா?
ஆமா சின்ன பொண்ணு, உன்ன மாதிரி ஒரு நல்ல மருமவ யாருக்கு கிடைக்கும்? இப்படிப்பட்ட ஒரு மருமவ இருந்தா வீடு வீடா உட்கார்ந்து நான் பெருமையா தானே பேசிக்கிட்டு இருப்பேன். இப்பதான் உன்னை பத்தி உன் மாமியார் கிட்ட பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல நம்ம தெருவுல உள்ள எல்லாரும் உன்னை பத்தி பெருமையா தான் பேசுவோம். அது எப்படி தெரியுமா? நான் எல்லார் வீட்லயுமே உன்னை பத்தி பெருமையா சொல்லிடுவோம்ல.
போதும், இத்தோட நிப்பாட்டிக்கிடுங்க.
ஆஹா, பங்கஜம் சாயம் வெளுக்கு போலுக்க.
எங்க அந்த சப்பாத்தி கடையை எடுத்துட்டு வாங்க.
பரிமளா, இன்னைக்கு உங்க வீட்ல சப்பாத்தியா? உன் மருமக சப்பாத்தி கடையெல்லாம் எடுத்து கேட்கலா? உங்க வீட்ல சப்பாத்தி வேற நல்லா சாஃப்டா இருக்கும், குருமால நல்ல டேஸ்டா இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கீல்ல. நானே இருந்து உங்க வீட்ல ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு போறேன்னா. அட கூறு கட்டவள, என் மருமவா சப்பாத்தி கிட்ட எதுக்கு கேட்கா தெரியுமா? சப்பாத்தி கேட்க தானே. இவ்வளவு நேரமா நம்ம ரெண்டு பேரும் அவளை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, அத அவ கேட்டிருக்கா. நம்ம ரெண்டு பேரும் மண்டைய உடைக்கிறதுக்குதான் சப்பாத்தி கட்டையை என் மவன் கிட்ட எடுத்துட்டு வர சொல்லுதா. என்ன சொல்லுதா பங்கஜம்? நான் சொன்னதுதான் உண்மை, தயவு செஞ்சு தப்பிச்சுக்க. என்ன பங்கஜம், நான் இவ்வளவு சொல்லியும் சேல கணக்கு அங்கனே உட்கார்ந்திருக்கேன். தப்பிச்சுக்க, இல்லன்னு வச்சுக்க என் மருமக உன் மண்டையிலே சப்பாத்தியை உருட்டிடுவா.
ரெண்டு பேரும் ஓடிட்டாவளா? கதை பேச போறான் கதை. நான் இல்லாத நேரம் ஒரு பேச்சு, என்ன கண்ட உடனே ஒரு பேச்சு. பங்கஜம் பாட்டி, நாளைக்கு காலையிலேயே எங்க மாமியா கூட உட்கார்ந்து கதை பேச வருவியல்ல, அப்ப கவனிச்சுக்கிட்டுதான் உங்களை. யாருக்கிட்ட
எப்பாடா, எப்படியோ மாமியார் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். மரகதக்காவுக்கு எவ்வளவு நல்ல மனசு, அதனாலதான் என்கிட்ட அந்த விஷயத்தை சொல்லி உங்க மாமியார் வீட்டுக்கு போய் சேருன்னு சொன்னாவோ. அதனாலதான் இப்ப எங்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன். அவங்க பேச்சு கேட்காம இந்த கோல் முட்டி கீதா பேச்சு கேட்டிருந்தோம்னா அவ்வளவுதான். இந்நேரம் எங்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்க முடியுமா? அந்த கோல் முட்டி கீதா கூட சேர்ந்து எங்க மைனிக்கும் எங்க அம்மாவுக்கும் சண்டை இழுத்து விட்டுருப்பேன். அப்படி இல்லைன்னா வேற யார் கதையாவது பத்தி பேசிக்கிட்டு இருந்திருப்பேன். முதல்ல நாம எங்க மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம்னு மரகதக்காவுக்கு போன் பண்ணி சொல்லுவோம். என்னத்த சொல்ல சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணு, உன் சம்மந்திகாரி தான் போன் பண்ணுதா?
என்னக்கா சொல்லுதீங்க? ஏன் சம்மந்திகாரியா?
ஆமா, மேனகா தான் போன் பண்ணுதா.
சரிக்கா, எடுத்து பேசுங்க.
ஹலோ மேனகா. மரகதக்கா.
எத்தடி ஏன் சம்மந்திகாரி போன் பண்ணிருக்கா? ஒருவேளை மாமியார் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாளா, இல்லன்னா பாதி வழியிலே எங்கேயாவது இறங்கிட்டாளா? ஒண்ணுமே புரியலையே. ஏக்கா, போனை ஸ்பீக்கர்ல போடுங்க, என் சம்மந்திகாரி என்ன பேசுதான்னு நானும் கேட்க.
ஆ சரி சின்ன பொண்ணு. மேனகா சொல்லுமா. ஏக்கா, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேங்கா.
எப்பாடா, சம்மந்திகாரி மாமியார் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டா.
மேனகா, உன் மாமியார்லாம் நல்லா இருக்காவளா? நான் வீட்டு வாசல்ல தான்க்கா நிக்கேன். இன்னும் எங்க மாமியார பார்க்கல. வீடு வேற பூட்டி கிடக்குக்கா.
ஆஹா, வீடு பூட்டி கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு வந்துருவாளோ?
வீட்ல தான் இருப்பாவோ, கூப்பிட்டு பாரு. ஆ சரிக்கா, நான் இப்ப எங்க மாமியார் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்லக்கா, அதான் உங்களுக்கு சொல்லலாம்னு ஃபோன் பண்ண பாத்துடுங்க. ஆ சரி மேனகா. ஆ சரிக்கா, எங்க மைனிகிட்டே ஒரு வார்த்தை சொல்லிருங்க, நான் அப்புறமா எங்க மைனிக்கு ஃபோன் பண்ணுதேன். ஆ சரி மேனகா, உங்க மைனிகிட்டே நான் சொல்லிருந்தேன். ஆ சரிக்கா, போன வைக்கே. ஆ சரிம்மா. <laughs> சின்ன பொண்ணு கேட்டேன்ல, உன் சம்மந்திகாரி மாமியார் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாளாம்.
ஏக்கா இப்பதான்க்கா எனக்கு நிம்மதியா இருக்கு. திடீர்னு உங்களுக்கு போன் பண்ண உடனே பாதி வழியிலே எங்கேயாவது இறங்கிட்டாளோன்னு நினைச்சேன்.
<laughs> ஆமா, பெரிய பாதி வழி, இங்க இருந்து 5-6 கிலோமீட்டர் தான் அவன் மாமியார் வீடு.
5-6 கிலோமீட்டர் தான்க்கா, இருந்தாலும் என் சம்மந்திகாரியை நம்ப முடியாதுல்ல.
அதெல்லாம் விடு சின்ன பொண்ணு, அவகிட்ட சொன்ன நியூஸ் அப்படி இல்ல, அதனால தானே சிட்டா பறந்து போய் மாமியார் வீட்டுக்கு சேர்ந்திருக்கா.
ஐயோ ஐயோ, எப்படியோ என் சம்மந்திகாரி மாமியார் வீட்டுல போய் சேர்ந்துட்டா, அது வரைக்கும் எனக்கு நிம்மதிதான்.
எத்தே எத்தே, நான் தான் உங்க பாசமான மருமக மேனகா வந்திருக்கேன். ஆஹா, என் பொண்டாட்டி அடுத்த வாரம் தான் நம்ம வீட்டுக்கு வருவான்னு என் மவன் சொன்னா, இப்ப என்னடான்னா திடுதிப்புன்னு வந்து நிக்கா. என் மவன் என்கிட்ட எப்படி போய் சொல்லி ஏமாத்திருக்கா. இன்னைக்கு அவன் வேலைக்கு போயிட்டு வரட்டும், அவன் தோலை உரிச்சு தொங்க போட்டுறதே. எத்தே நல்லா இருக்குதியடா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், இனிமேல் தான் என்னன்னு தெரியல. நான் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பியதே, அதான் நான் வந்துட்டோம்ல, இனிமேல் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. எத்தே இப்படி கோவமா இல்லாம சிரிச்ச முகத்தோட நில்லுங்க. இது என்ன, என் மருமக கையில ஆரத்தி தட்டோட நிக்கா? ஊர்ல இருந்து வரும்போதே கொண்டுட்டு வந்துட்டாளோ? எத்தே சிரிச்ச முகத்தோட நில்லுங்கன்னு சொல்லுதும்ல தே. ஆமா, இது என் மருமக தானே? எத்தே நான் உங்க பாசமான மருமக தான், சிரிச்ச முகத்தோட நில்லுங்க. ஆஹா, என்ன நடக்குது இங்க? கையில ஆரத்தி தட்டோட நிக்கா, என்னையும் சிரிச்ச முகத்தோட நில்லுங்க தேன்னு சொல்லுதா. மாமியாரே மாமியாரே வாங்க, உங்க வலது காலை எடுத்து வச்சு வாங்க. மாமியாரே மாமியாரே வாங்க. என்ன மருமகளே இது, எனக்கு ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்கா? ஆமாத்தே, இதெல்லாம் என்னோட கடமை. பாசமான மாமியார நல்லபடியா பாத்துக்கிட வேண்டியது என் கடமை தானே. வாங்க தே, உங்க வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வாங்க. ஊர்ல இருந்து வந்தவா இவ, இவ எனக்கு ஆரத்தி எடுத்து என்ன வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அட வெக்கப்படாம வாங்க தே. கடவுளே, என்ன நடக்குதுங்க? என் மருமகளுக்கு ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா? சொல்லத கேளுங்க தே. நான் அந்த ஆரத்தி தட்டு தண்ணியை கீழே ஊத்திட்டு வாரேன், நீங்க வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வாங்க. ஏத்தாடி, இவளுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. பேசாம வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போயிருவோம், இல்லனா வலது காலை உடைச்சி வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிருவா.